கண்டா வர சொல்லுங்க, அந்த கையோட கூட்டி வாருங்க.
அவனை சொல்லுங்க.
எனக்கு கொஞ்சம் காத்து இறங்கிடுச்சு, அடிச்சு விடுறீங்களா? இங்க வாங்களேன்,
அவர் பல்ல கடிச்சிட்டு போற எப்படி பாரு.
இங்க வாங்களேன்,
என்ன அதோட பெரிய தோல்வி
எனக்கு கொஞ்சம் அடிச்சு விடுறீங்களா?
என்னது?
காத்து ஏன்
ஏற்கனவே அடிச்சு விட்ட காத்தே வெளியே வராம இருக்குது,
சும்மா மலக்கு மலக்குன்னு சாத்துறாரு பாரு.
நான் வேற அடிக்கணுமா?
கண்டா வர சொல்லுங்க.
கையோட கூட்டி வாருங்க.
அதெல்லாம் இருக்கட்டும். இப்படி எல்லாம் ஆட்டங்கள், போட்டி ஆட்டங்கள் எத்தனையோ இருக்குது. ஆரம்பிச்சுட்டா ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் கூட ஆடிக்கிட்டே இருக்கலாம்.
ஆமா ஆமா,
பிரச்சனை உண்மை அது. ம் நிறைய என்ன வேற அது வேற இருக்குது இல்லையா?
அவரை வேண்டியா
அதனால ஆனா நல்லா நான் கதைக்கு தகுந்த ஆளை போட்டிருக்காப்புல கோபி.
ஏதோ இந்த ஒரு கூத்துக்கு தான் கூப்பிடுறீங்க. இந்த மதுரை வீர வேணாம்.
ஏன் மட்டத்துக்கெல்லாம் கூப்பிடுறது இல்லையா? உன்னை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போச்சுமா.
I love you Perumal அப்படின்னு சொல்லி நீங்க ஜெயஸ்ரீங்க.
அப்படியா? I love you. எப்படி கோமதி, எப்படி எனக்கு ஜோடி கரெக்டா இருக்கா?
அருமையா இருக்குதா? இங்க வா, பக்கத்துல வா.
பாத்தியா,
ரெண்டு பேத்துக்கு சோடி பொறுத்த அருமையா இருக்குதா?
அவங்களே சொல்லிட்டாங்க அருமையா இருக்குதா. ஆமா,
நல்லா இருக்காங்கண்ணே, சூப்பரா இருக்குதானே?
எப்படி தெரியுமா?
ஆனா அந்த ஆளுக்கு ஏற்கனவே அஞ்சு பொண்டாட்டி. நான்லாம் எங்கிட்டு போய் பண்ணைய பாக்குறேன்.
அதெல்லாம் எங்க குல வம்சத்துக்கு வந்து அஞ்செல்லாம் பத்தாது, அக்கா புள்ள பத்து பேர் இருந்தாலும் நாங்களே கட்டுறது. நீ அதுக்குள்ள வேலை வேணாம், உன் பிரச்சனைக்குள்ள மட்டும் இரு.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னவா
இல்ல வேண்டாம், என் வாய் சும்மா இருக்காங்க.
தங்கமே தங்கமே ஏ கருப்பு தங்கமே, தங்கமே தங்கமே ஏ கருப்பு தங்கமே, உன்னை தின பார்க்க ஏ மனசு ஏங்குமே, ஓ வண்ண முகம் செஞ்சதவம் எனக்கு கிடைச்சதோ, உன்னை விட வேறதையும் நினைச்சு பார்ப்பதோ, நான் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும்
உன்னை போல வருமா
கோமதிய போல வருமா?
தங்கமே தங்கமே.
தங்கமே தங்கமே ஏ கருப்பு தங்கமே, உன்னை தின பார்க்க என் மனசு ஏங்குமே. ஓ வண்ண முகம் எந்த முகம் எனக்கு கிடைத்ததோ, உன்னை விட வேற எதுவும் நினைச்சு பார்த்ததோ. நான் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை போல வருமா? தங்கமே தங்கமே என் கருப்பு தங்கமே, உன்னை குணம் பார்க்க என் மனசு ஏங்குமே. தன்னந்தனியா திரிஞ்ச நானும் தவிச்சேன், பார்க்க ஓடி வந்து ஓடி நீ மறந்தேன். தனியில் படிச்சு திரிஞ்ச உன்னை பார்க்க ஓடி நடந்த ஒரு வார்த்தை சொல்ல உன்னை வந்து ஓடையும் நானும் தவிச்சேன். எத்தனையோ மாசங்களெல்லாம் நானும் பார்த்திருக்கிறேன். உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள முத்திர நான் வச்சிருந்தேன். வண்ண முகம் எந்த குணம் எனக்கு கிடைத்ததோ, ஓ கண்ட மனம் இல்லையென்றால் கண்ணீர் துடிக்குமே. உன்னை மறந்து வாடுறேன், உன்னை மறந்து வாடுறேன், உன்னை மறந்து வாடுறேன், உன்னை மறந்து வாடுறேன். நான் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை போல வருமா? தங்கமே தங்கமே என் கருப்பு தங்கமே, உன்னை குணம் பார்க்க என் மனசு ஏங்குமே. தனியில் படிச்சு திரிஞ்ச உன்னை பார்க்க ஓடி நடந்த கழக பார்க்க வந்து ஓடி நீ மறந்த. உன்னை நினைச்சு உள்ள ஓ கண்ணுக்கு தமிழ பிள்ளை வர மறந்து நெருங்கி வந்து அத்தனையும் உன்னை அல்ல. சித்திரமே சித்திரம் போல என்னோட கண்ணுக்கு யாரும் பேரு தருவேன். பத்திரம் போல சத்திரம் போல பாதுகாத்து வச்சிருந்தேன். வண்ண முகம் அந்த குணம் எனக்கு கிடைத்தது. ஓ கண்ட மனம் இல்லையென்றால் கண்ணீர் துடிக்குமே. ஓ கருப்பு மேனியே, ஓ கருப்பு சாயமே, ஓ கருப்பு மேனியே, ஓ கருப்பு சாயமே. நான் எத்தனை ஜென்மங்கள் போல வருமா
தங்கமே தங்கமே கருப்பு தங்கமே.
உனதினம் பார்த்து என் மனசு ஏங்குமே. ஓ வண்ண முகம் நான் செஞ்ச தவம் எனக்கு கிடைச்சதோ.
ஆஹா,
மனம் இல்லை என்றால் பார்ப்பதோ. எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை போல வருமா? தங்கமே தங்கமே என் கருப்பு தங்கமே, உன்னை தினம் பார்க்க என் மனசு ஏங்குமே.
எப்படி எப்படி கம்மியான கொடுக்கறதா இருக்குது அப்பா. எவ்வளவு சிரமப்பட்டு கொடுக்குற தெரியுமா? ஹலோ ஹலோ, உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பிறந்தவ இவதான். என்னை விட உனக்கு இங்க மனசுக்கு பிடிச்சவ இவதான். உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பிறந்தவ இவதான். என்னை விட உனக்கு இங்க மனசுக்கு பிடிச்சவ இவதான். ஊரு கண்டா அவனானே பூமி இழந்தானா, ஆசை மாமே அது பாட்டு படிச்சானா அம்மாடியோ. உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பிறந்தவ இவதான். என்னை விட உனக்கு இங்க மனசுக்கு பிடிச்சவ இவதான். மாஞ்சிட்டு வீட போட்டு மைக் செட்ட வாங்கினா, மாமாவ வளர்த்து போட எங்களுக்கு தந்தினா. ஆளான தாளம் போட்டு உனக்காக ஏங்கினா, கண்ணால தூக்கம் கெட்டு மூச்சு வாங்கினா. பச்சை கிளி ஒத்து சனமே என்னும் என்னாச்சு, ஒத்த மலரு வச்ச மலரு என்னும் என்னாச்சு. மயங்காத ஆள மாமே வந்தாச்சு. உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பிறந்தவ இவதான். என்னை விட உனக்கு இங்க மனசுக்கு பிடிச்சவ இவதான். நீ சோட்டு போட்டாக நினைப்போல நாடுது, நீ வைக்க பொட்டுக்காக நெஞ்சி வாடுது. ஆத்தாடி ஒன்ன தானே நானே தேடுது, காவேரி எங்கும் இப்போது மின்னல் வந்து பாயுதே. பச்சை மல்லிகை முத்து சரடு இன்னும் என்னாச்சு? எப்ப மதுரை வச்ச பதனம் இன்னும் என்னாச்சு? அடங்காசை வந்து நானும் போராடு. எனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதானா? என்னை விட உனக்கு மனசுக்கு பிடிச்சவ எவதானா? ஊரை அளந்தா, உறவாடி பூமி அளந்தா, மாசு மாமே இவதான் பாட்டு படிச்சா. அம்மாடியோ, ஆ, எனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதானா? என்னை விட உனக்கு மனசுக்கு பிடிச்ச எவதானா?